அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். அன்பார்ந்த வாக்காளர் பெருமக்களே, நமது வேட்பாளர் பண்பானவர், நல்ல எளிதில் பழகக்கூடியவர், எப்போ சென்றாலும் இந்த இன்முகத்தோடு வரவேற்கிறார். இது மாதிரியான வார்த்தைகளை நீங்கள் நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்களே. நான் கூட அப்படி கிராஸ் ஆனால் அந்த வார்த்தை நல்லாயிருக்கும். அன்பார்ந்த வாக்காளர் பெருமக்களே அப்படின்னும் போது ஆஹா பரவாயில்ல நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரி அப்படியே அந்த வேட்பாளர் அப்படியே புகழ்ந்து சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு பண்பானவர், பணிவானவர், நேர்மையானவர், அதானவர், இதானவர் அப்படின்னு மாதிரிலாம் நிறைய சொல்லுவாங்க. அது இல்லாமல் நம்மளை சார்ந்த இந்த கட்சிகள் என்னெல்லாம் நன்மைகள் செய்திருக்கிறது அப்படின்னு அது ஒரு அடுக்கி விடுவாங்க. வேட்பாளரோட அந்த வேட்பாளர் கூட போகிற அந்த மைக்கு பிரச்சாரம் தாங்க. அவர் பாவம், அவர் கண்டென்ட்டை எடுத்து அவர் பேசி நிறைய ரிஸ்க் இல்லை, அதெல்லாம் ரசிக்கக்கூடியதாக இருந்தது. அதனால் அன்பார்ந்த வாக்காளர் பெருமக்களே, நம்ம என்ன பண்ணலான்னா இப்போ நம்ம மிகப்பெரிய விஷயத்தை நம்ம பார்க்க போகலாம். இதில் குறிப்பு என்னென்னா, நேற்று பெரம்பலூர் தொகுதியில் திருமாவளவன் அவர்களோட ஸ்பீச். இது எனக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு வெறுப்பு பிரச்சாரமாக தான் தோணுச்சு. என்னதான் இருந்தாலும் இந்த மாதிரி கொஞ்சம் அவர் பேசியிருக்கக்கூடாதுன்னு தோணுச்சு. எந்த மாதிரி வீடியோ பதிவு நீங்கள் பார்த்துருங்க நீங்கள்.
மோடி மீண்டும் பிரதமரானால் முஸ்லிம்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் பாதுகாப்பு இல்லை. மோடி மீண்டும் பிரதமரானால் தேவாலயங்கள் இடிக்கப்படும், மசூதிகள் இடிக்கப்படும். பாபர் மசூதி மட்டும்தான் இடிச்சாங்க நினைக்காதீங்க, உள்ளூர்ல இருக்கிற மசூதிகளையும் இடிப்பார்கள், தேவாலயங்களை இடிப்பார்கள். மோடி மீண்டும் பிரதமரானால் குரானை கொளுத்துவார்கள், பைபிளை கொளுத்துவார்கள். மோடி மீண்டும் பிரதமரானால் இந்திய அரசமைப்பு சட்டத்தையே தூக்கி எறிவார்கள்.
ஸோ இந்த வீடியோ பதிவை பொறுத்த வரைக்கும் முழு நோக்கம் என்ன அப்படின்னா, ஆல்மோஸ்ட் இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களுடைய ஓட்டு சிதறாமல் நம்ம பக்கம் வந்துடணுன்றதுக்காக இப்படி சொல்லிகிட்டு இருக்காங்க. இப்போ பத்து வருஷமாக இருக்கும்போது இப்போ தமிழ்நாட்டில் ஒரு சர்ச்சு கூட இல்லை, இப்போ ஒரு மசூதி கூட இல்லை. இந்த பத்து வருஷத்தில் பிஜேபி வந்து எல்லா மசூதியும் தரமட்டமாக்கிட்டாங்க, எல்லா சர்ச்சும் தரமட்டமாக்கிட்டாங்க. அப்படி தான் நம்ம எடுத்துக்கணும்ல. சரி, இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் வந்து அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வந்து பக்தி மனம் கமழ அப்படியே நெத்தியில் நீர், அந்த வீடியோ அந்த இதெல்லாம் பதிவு பார்க்குறீங்களா இல்லையா? அப்படியே எப்படி இருந்த ஆள் அதாங்க கடவுள்ன்றது. எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, தன்னை இழித்தவர்களையும் வந்து தன்னை கும்பிட வைப்பது தான் கடவுளுடைய பக்தி என அது ஏதோ சொல்லுவாங்கள்ல, அதை மேட்ச் பண்ணிக்கோங்க. ஏன்னா பெரும்பாலும் எவ்வளோ விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு, ஆனால் அவரையே வந்து கடைசியில் தனது சன்னதியில் விழ வச்சிட்டாரே பரவாயில்லையே அப்படின்னு கீழே இருக்கக்கூடிய கமெண்டெல்லாம் நிறைய பார்த்தேன் நான். ஸோ அதை தாண்டி இன்னொரு விஷயத்தையும் அவரோட தேர்தல் அறிக்கையை வந்து கடவுள் பாதம் அடியில் சமர்ப்பித்து கடவுளிடம் ஒப்புதல் வாங்கி அடுத்து மக்களிடம் சமர்ப்பித்து விட்டார். இந்த இது எலெக்ஷன் நேரத்தில் பக்திகள் பக்தி பிரகலாதர்கள் வந்து அதிகமாயிடுறாங்க. நிஜ பக்தர்களுக்கே டஃப்பு கொடுப்பாங்க போல. ஐயோ என்னப்பா அது நம்மளுக்கே டஃப்பு, நல்ல வேளை தீ கொண்டோம் அது இதுன்னு இருந்துச்சுன்னு வச்சுக்க, அவங்க இறங்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அது வேறு பிரச்சனை ஆகிடும். எல்லா வேட்பாளரும் இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க போல. யார் யாரெல்லாம் கடவுள் இல்லை என்று சொன்னார்களோ அவங்க தான் முதலாக குடு குடு குடுன்னு ஓடுவாங்க போல். அது என்ன இப்போ எலெக்ஷன் நேரம். அன்பார்ந்த வாக்காளர் பெருமக்களே, இது போல வந்து நடக்க தான் செய்யும். சரி, இந்த தேர்தல் அறிக்கை என்ன சொல்ல வருது அப்படின்னா, மோஸ்ட் ப்ராபபிளி ஒரு சிலலாம் ஓகே. ராமர் கோயில் கட்டியதில் ஊழல் முறைகேடு தொடர்பாக விசாரணை நடத்துவாங்களாம் ஒன்று. ரெண்டாவது ஆளுநர் பதவி என்று டம் முடிச்சிருங்க கதை, அவ்வளோ வேண்டவே வேண்டான்ட்டாங்க. ஆளுநர் பதவியை ஒழிச்சிடணுன்ட்டாங்க. பல்கலைக்கழகத்துக்கு வேந்தராக நியமிக்கவும் கூடாதுன்ட்டாங்க. அதான் இதில் ரெண்டாவது கோரிக்கை தேவையே இல்லை. ஆளுநரை பல்கலைக்கழகத்தின் வேந்தராக நியமிக்கக்கூடாதுன்றாங்களா, தேவையில்லை. ஏன்னா நீங்கள் தான் ஆளுநர் பதவியை ஒழிச்சிடுறீங்களே, அப்புறம் எதுக்கு ரெண்டாவது வருது? ஆளே இல்லாத இடத்துக்கு எப்படி வேந்தராக நியமிப்பாங்க? முடிஞ்சதில்லை. அதனால் இரண்டாவது வார்த்தை தேவையில்லை. மீதி ஆணவ கொலைகளை தடுக்க தனி சட்டம், தலித் மற்றும் பழங்குடியினருக்கு தனி வங்கி திட்டம், அவங்களுக்குன்னு தனி வங்கியே தொடங்கிடணும். தலித்துக்கும் பழங்குடியினருக்கும். இப்போ ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா இருக்குன்னா அந்த இந்தியாவிலே வந்து இவங்களுக்குன்னு தனி வங்கியே இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல வராங்க. ஜிஎஸ்டி வரி விதிப்புன்றது டோட்டலாக முடிச்சிட்டாங்க, ரத்து பண்ணிட்டுங்கன்ட்டாங்க. எதுக்கு ஜிஎஸ்டின்றாங்க, இல்லை எதுக்குன்றாங்க. சரி ஓகே. அடுத்து என்னென்னா தமிழகத்திற்கான தனி கொடி, தமிழகத்துக்கு தனி கொடி உருவாக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இவரோட ஸ்பீச்சை எதிர்த்து தேர்தல் ஆணையத்தில் முறையிட்டிருக்காங்க. வெறுப்பு பிரச்சாரம், ஒரு விதமான மத மோதல்களை உருவாக்குகிறார் அப்படின்னு தேர்தல் ஆணையத்துக்கு நேற்று சப்மிட் பண்ணியிருக்காங்க. இந்த தேர்தல் ஆணையங்கள் விளக்கம் கேட்க போகிறதா என்ற என்று தெரியவில்லை. இன்னும் பல சுவாரஸ்யமான தகவல்கள். என்னது, கமல் சாரே வந்து மென்டல் அப்படின்னு சொல்லிட்டாரா? அதுதான் எனக்கு ட்ரெண்டாக இருக்குது, அதுதான் ட்ரெண்டாக இருக்குன்னு வீடியோ பதிவில். சரி, வீடியோ போகலாமா? வீடியோ போகலாமா? நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். இந்த தேர்தல் ஆணையத்திற்கு எனது வாக்காளர் பெருமக்களின் சார்பாக, எனது சார்பாக நான் ஒரு வேண்டுகோளை விடுக்கிறேன். காரணம் என்னவென்றால், பணம், பரிசு பொருட்கள் எடுத்து செல்ல ஜூன் நாலாம் தேதி வரைக்கும் இந்த செக்கப் நடக்குமா? ஐயா பத்தொம்பது தேர்தல் முடிஞ்சிருது, போதும். அதுக்கு மேலே இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் கூட சேர்த்து வச்சுக்கோங்க, பிரச்சனை இல்லை. அடுத்தது ஏப்ரல் மே மாதம் ஃபுல்லாக நான் தாங்க மாட்டேங்க ஐயா, தாங்க மாட்டேன். எங்கேயாவது ஒன்று அவசரத்துக்கு போகிறதுக்கு இல்லை, உடனே நிறுத்து நிறுத்து அப்படின்னு செக் பண்ணி தள்ளுறீங்க. முடியலைங்க ஐயா, முடியல. நம்மனா கூட பரவாயில்லைங்க, சரி டைம் தான். நிறைய வியாபாரிகள் பாதிக்கப்படுகிறார்கள், நிறைய பெருமக்கள் பாதிக்கப்படுகிறார்கள். இதுக்கப்புறம் பணம் கொடுக்கவும் மாட்டாங்க, எடுத்துகிட்டு போகவும் மாட்டாங்க. தயவு செய்து இது வந்து வாக்காளர் பெருமக்களினுடைய கோரிக்கையை ஏற்றுக்கோங்க. ஜூன் நாலாம் தேதி வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணிங்கன்னா டென்ஷன் தான் ஆவாங்க, தேவையில்லாத இதாகும். சரி, நம்ம நேற்று தாங்க கார்த்தி சிதம்பரம் அவர்களுக்கு ஒரு குட் சர்டிஃபிகேட் கொடுத்தேன். யதார்த்தமாக பேசுகிறாரு காலத்தில், வெரி குட் வெரி குட் அப்படின்லாம் சொன்னேன்ல. அவர் என்ன பண்ணிட்டாரு, போய் தேர்தல் களத்தில் நின்று ரெண்டு பல்ப் வாங்கிட்டார். பல்பு நம்பர் ஒன்று என்னன்னா, இதுக்கப்புறம் பா பிஜேபி வந்துச்சு அப்படின்னா கிராமப்புற கோயில்களில் ஆடு சேவல் பலியிட தடை விதிப்பார்கள், அதை செய்து விடுவார்கள், இதை செய்து விடுவார்கள், ஜனநாயகம் என்பதே இருக்காது, நீங்களாம் எப்படியோ ஓட்டு போட முடியாது, வர முடியாது அப்படின்லாம் வந்து பெருசாக திரும்பி ஒரு புதுசாக ஒரு விஷயங்கள்லாம் வந்து கிளப்பி கொண்டு வந்து நிறுத்திட்டார். சரி, புதுசாக பழசோ அவங்க சார்பாக வந்து சொல்கிறாங்கன்னா நம்ம எது தான் ஆகணும் இல்லையா? ஏன்னா அவங்க அப்படி நினைக்கிறாங்க, எதிர்கால கற்பனையில இப்படி நடக்கணும்னு நினைக்கிறாங்க.
சரி, ஓகே, நடக்குதுன்னு வச்சுக்கலாம், நடக்காதுன்னு வச்சுக்கலாம். அதுக்கு அந்த அம்மா என்ன சொல்லிட்டாங்க, முன்னாடி உட்காந்து புகைப்படத்தில் ஒரு அம்மா கை கட்டி நிற்கிறாங்கல்ல, அந்த அம்மா என்ன பண்ணிட்டாங்க, இவர் சீரியஸாக சொல்கிறாரு, கேஸ் விலை ஏற்றம், பெட்ரோல் விலை ஏற்றம், அப்புறம் வந்து எல்லாமே விலையேறுது அப்படின்னோடனே, ஐயா கோட்டரம் விலையேறிடுச்சு அப்படின்னு அந்த அம்மா சொன்னோடனே பக்கத்தில் ஜெர்க்கடை, ஓ ஓ அம்மா அமைதியாருமா அப்படின்னோடனே, என்ன என்ன கோட்டர் வந்து இந்த லிஸ்ட்டில் வராது, கோட்டர் வந்து தமிழக அரசோட கண்ட்ரோலில் வருது இல்லையா, இப்போ யாருமா அந்த அம்மான்ற மாதிரி. இந்த அம்மா இது ஒரு கண்டென்ட் கொடுத்துட்டாங்களா. இன்னொரு அம்மா என்ன பண்ணிட்டாங்க, காங்கிரஸ் கட்சி வந்தால் அப்படி பண்ணு இப்படி பண்ணுன்னு சொல்லிட்டு கடைசியில் பேங்க்லேருந்து அடிச்சு அடித்து ஒரு லட்சம் கூட கொடுக்குறேன்னு சொல்லுவாங்க உங்களுக்கு, ஆனால் நம்பி அவங்களுக்கு ஓட்டு போட்டுறாதீங்க, காங்கிரஸ் போடுங்கன்னாங்க. அந்த அம்மாவுக்கு தெரியல காங்கிரஸ் தான் தேர்தல் அறிக்கை சொன்னது உங்களுக்கு மாதத்துக்கு ஒரு. அது இன்று கூட ராகுல் காந்தி அவர்கள் என்ன சொன்னார்னா, அருந்ததியினரும் பழங்குடியினருடைய வங்கி கணக்கில் அது ஒரு தனி ஒரு லட்சம், அதாவது கம்பல்சரி அவங்களுக்கு. அது இல்லாமல் ஏழை வறுமை கோட்டு கீழே இருக்கிறாங்கல்ல அவங்களுக்கு ஒரு லட்சம், அது தனி. இதில் வ அருந்ததியர் பழங்குடியினா அவங்களுக்கு தனி ஒரு லட்சம். அப்படியே எங்கள் அப்பா அப்படின்னா ஒரு வீட்டுக்கு ரெண்டு லட்சம், மாதம் இருபதாயிரம் ரூபாய், நீங்கள் ஒன்றும் பிரச்சனையே இல்லை, ஜம் ஜம்னு இருக்கலாம். இந்தி கூட்டணி வந்து ஆட்சிக்கு அமைஞ்சது அப்படின்னா, ஏன்னா அந்த பணத்தை செலவும் பண்ண முடியாது இப்போ உங்களால். ஏன் அப்படின்னா கேஸோட விலையும் நானூற்றம்பது கீழே வந்துடுது, பெட்ரோல் டீசலும் என்ன பண்ணால் முப்பத்தஞ்சு நாற்பது ரூபாய்க்குள்ளே வந்துடுது, விலைவாசியும் ஃபுல்லாக. எப்படி நீ இருபதாயிரம் ரூபா உண்டு உண்டுன்னு சும்மா தாராளமாக சைக்கிளு கூட பெட்ரோல் போட்டு போனால் கூட செலவாகாது, ஒன்றும் பிரச்சனையே இல்லை. சிறப்பான வாழ்க்கை வாழப்போகிறோம். இந்தி கூட்டணி அமைந்தால் நம்முடைய எதிர்காலம் மிக பிரச பிரகாசமாக இருக்கும் என்று இந்தி கூட்டணியோட தேர்தல் அறிக்கைகள் இருக்கிறது. சரி, ஓகே, அது இருக்கா இல்லையா அப்படின்றத நம்ம வர வரக்கூடிய வீடியோ பதிவில் நம்ம பார்த்துடலாம். ராஜ்நாத் சிங் அவர்கள் நேற்று தேர்தல் பரப்புரையில் அவர் ஒரு விஷயம் பண்ணிட்டார். என்னென்னா, நாமக்கலுடைய தொகுதி வேட்பாளர் கடைசியில் அவர் பேர் தெரியல, இப்போ உங்கள் பேர் என்ன? ஆ, ராமலிங்கம். ராம ராமலிங்கத்துக்கு ஓட்டு போட்டுருக்குன்ற மாதிரி வந்து கேட்டார். சரி, என்ன சொன்னார்னா, முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா மீது மிகுந்த மரியாதை. அவர் முதலமைச்சர் ஜெயலலிதா வரும்போதெல்லாம் எனக்கு அவரோட ஞாபகமாக இருக்கும், அவர் மீது மிகுந்த மரியாதை வச்சுருக்கிறேன் அப்படின்ற அளவுக்குலாம் வந்து நினைவுபடுத்தி பேசியிருந்தார். சரி, இந்த ஒரு நிகழ்வு ஏன் ராஜ்நாத் சிங் அவர்களை பற்றி நான் பேசுகிறேன் அப்படின்னா, அவர் திடீர்னு வேட்பாளர் பேரை மறந்துட்டு பண்ணியிருந்தார்ல. நார்மலாகவே இங்கே தமிழக மக்கள் பொறுத்த வரைக்கும் இந்த வடநாட்டிலேருந்து கூட்டு வராங்கல்ல, ராஜ்நாத் சிங்காக இருக்கட்டும், ஸ்மிருதி இரானியாக இருக்கட்டும், இல்லை அனுராக் தாகூராக இருக்கட்டும், நிறைய மத்திய அமைச்சர்கள் சார சாரையாக வராங்க. அடுத்து ஒரு புதுசாக கேள்விப்பட்டிருக்கேன், திருவண்ணாமலை தொகுதிக்கு யோகி ஆதித்யநாத் வருகிறார் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் நான் கேள்விப்பட்டேன். இதெல்லாம் என்னென்னா, அவங்க அவங்க இங்கிலீஷில் ஹிந்தியில் பேசி அதுக்கு ஒரு டிரான்ஸ்லேட்டர் கொடுத்து இந்த வெயிலில் அவ்வளோ நேரம் மக்கள் தாங்க மாட்டாங்க. ஃபஸ்ட்டு ஹிந்தியில் கேட்பாங்க, அதுக்கப்புறம் தமிழில் கேட்டால் ஐயோ பொழக்கிற வெயிலில் இது வேறு ரொம்ப அதிகமாக இருக்கே அப்படின்னு ஒன்று பண்ணலாம். யாருக்கும் எந்த பிரச்சனையும் ரோட் ஷோ மட்டும் நடத்திட்டு ஹாய் ஹாய் ஹாய்னு கை காட்டிட்டு போயிட்டா வேலை முடியும். இந்த மாதிரியான பிரச்சாரங்கள்லாம் பண்ண ஆரம்பித்தாங்கன்னா இருக்கிற கூட்டமும் கலைஞ்சிட்டு அடிக்கிற வெயில் எங்கே ஓரமாக போய் உட்காந்துக்குவாங்க. அதுதான் நடக்கவும் போகுது. சரி, என்ன பிரச்சனைனா அடுத்து பிரேமலதா விஜயகாந்த் இருக்கிறார்கள்ல, அவங்க மறுபடியும் கண்ணீர் ததும்ப தனது பேட்டியை வந்து அழைத்திருக்கிறார். என்ன தெரியுமா? என்ன பாவம் பண்ணேனோ என்று தெரியவில்லையே ஐயோ என்று தலையில் அடிச்சுக்கிட்டார், டமார் டமார் டமார்னு. ஏன்னா தேம்பி தேம்பி அழுந்துட்டார். ஏன்னா அதுக்கு முன்னாடி விஜயகாந்த் அவர்களோடு வந்து இப்போ அவர் இல்லாத எனக்கு ரொம்ப மனவேதனை இருக்குது, அந்த இல்லாத வருத்தங்களை நீங்கள் தான் போக்க வேண்டும், அதாவது ஓட்டுகளாக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் அன்பார்ந்த வாக்காளர் பெருமக்களே, எனக்கு ஓட்டை அளித்து விடுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நேற்று அண்ணாமலை அவர்கள் பொறுத்த வரைக்கும் பயங்கரமாக இன்னிலேருந்து பயங்கர ட்ரெண்டாக இருக்கிறார். ஏன்னா கமலஹாசன் அவர்களை அவர் ஒரு சில விமர்சனங்களை நேரடியாக மத்திய அரசு மீது வந்து வச்சதுக்கு ஜனநாயகம் இருக்காது, அது இருக்காது, இதுக்கப்புறம் எலெக்ஷன் இருக்கா, நிறைய குற்றச்சாட்டு அவர் அடுக்கடுக்கு வச்சதுனால என்ன பண்ணிட்டார், அவருடைய மூளையை வந்து மென்டல் ஹாஸ்பிட்டலில் பரிசோதனை பண்ணணும், டெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னார் பாரு. ரொம்ப ட்ரெண்ட் ஆயிடுச்சு இன்றைக்கி. மூளை இல்லாத அண்ணாமலை அப்படின்னா ட்ரெண்ட் பண்ணியிருந்தாங்க. அது யார் சொல்கிறாங்க அப்படின்றது தாங்க முக்கியம். இப்போ என்னென்னா கமலஹாசன் ஃபேன்ஸுக்கு வந்து கோபம் வந்துச்சா அப்படின்ற மாதிரி போட்டாங்க. கமலஹாசன் ஃபேன்ஸுக்கு வந்து இன்னொரு கேள்வி, இதே பதில செந்தில் பாலாஜி அவர்களும் சொல்லியிருக்காங்க, நீங்களே கேட்டுக்கோங்க.
கமலஹாசன் மாதிரி ஒரு அறவேக்காடு என்ன சொல்றோனே தெரிஞ்சுக்கிட்டு பேசணும். ஏன் கமலஹாசனுடைய வேட்பாளர் இங்க பேச சொல்லுங்க பார்க்கலாம். அந்த வேட்பாளர் இங்க பேச சொல்லுங்க, தைரியமா பேச சொல்லுங்க. இது.
கமலஹாசன் அவர்கள் ஒரு அறவேக்காடு. அறவேக்காடுன்னா என்ன? மென்டல் ஹாஸ்பிட்டல் எல்லாம் ஒன்று தானே, இல்லை ஏதாவது நம்ம பாஷையில் வேறு ஏதாவது வித்தியாசம் இருக்கா? அன்னைக்கு ஏன் இந்த எதிர்ப்பு இந்த மனநிலை யாருக்கும் வரல? ஏன்னா சொல்லப்படுகிற நபர்கள் முக்கியம், கேட்கப்படுகிற நபர்கள் முக்கியம், அவர் யார் பக்கம் இருக்கிறார் என்பதுதான் முக்கியம். அதனால் இப்போ திமுக ஐடி விங்கெல்லாம் நினச்சிட்டாங்க, எல்லாம் கமல் ரசிகர்களாக மாறி என்னது உலக நாயனுக்கு வந்த சோதனையா, இதனால் கமல் ரசிகர்கள் பொங்கி எழுந்து பிஜேபிக்குன்னு ஒரு ஓட்டு கூட வாங்க முடியாத அளவுக்கான விமர்சனங்களை செய்கிறார்கள். அதை நம்ம எப்படி ஏற்றுக்கலான்றதை நீங்கள் பாருங்கள். சரி, நம்ம முக்கியமாக சொன்ன வந்தது என்னென்னா, சிறையில் இருந்துக்கிட்டு செந்தில் பாலாஜி அவர்கள் எங்கள் ஃபோனில் இயக்கிட்டு இருக்கிறாரு, எங்கள் ஒட்டுமொத்தமாக கரூர் கம்பெனி தான் இயக்கிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை சுமத்தியிருக்காங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் சு வெங்கடேசன் அவர்களுக்கு ஒரு சில எதிர்ப்புகள் இருக்குது. அந்த எதிர்ப்புகளும் தனிநபர் எதிர்ப்பு தான், நீ எங்கள் பக்கம் வரல செய்யலன்ற மாதிரி. மதுரை தொகுதியினுடைய வேட்பாளர் சு வெங்கடேசன் அவர்களை நான் சொல்கிறேன் நான். அவர் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய சார்பாக நிற்கிறார் இல்லையா, அவருக்கு ஒரு சில இடத்துல எதிர்ப்பு இருப்பு தான் சொல்லப்படுகிறது. சரி, இன்று தமிழகத்தை ஒரு கலக்கு கலக்கி கொண்டிருக்கிறது இடி ரெய்டு. இடி ரெய்ட் அதாவது இதுக்கு முன்னாடி நார்கோட்டிக்ஸ் தான் வந்து ரெய்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ என்ன பண்ணாங்கன்னா, யார் யார் வீட்டில் அமீரோட வீட்லேயும் ஜாபர் சாதிக் சம்மந்தப்பட்ட முப்பத்தஞ்சு இடத்துல ரெய்டு விடுறதான் சொல்லப்படுகிறது. சவுக்கு சங்கர் போன்ற நபர்கள் என்ன சொன்னாங்கன்னா, அது மட்டும் இல்லாமல் திமுகனுடைய இன்னும் முக்கியமான நபர் உதயநிதி ஸ்டாலினோட நெருக்கமான அவருடைய வீட்டில் கூட ரெய்டு விட்டுருக்காங்க. அவர் வந்து இளைஞரணி செயலாளர் ஏதோ சம்திங் வந்து இருக்காரு அப்படின்ற மாதிரியான குற்றச்சாட்டுமே வந்து வைத்திருந்தாங்க. இந்த குற்றச்சாட்டையும் தாண்டி முன்ன நடத்தினது என்சிபி, இப்போ நடத்தினது இடி ரெய்டு. இந்த இடி ரெய்டுனால இனி பல கற்பனை கதைகள் வரும். இனி அவர்கள் மாட்டி விடுவார்கள், இவர்கள் மாட்டி விடுவார்கள், அவர்களை அழைத்து விடுவார்கள் அப்படின்ற மாதிரிலாம் கற்பனை கதை வரும். அந்த கற்பனை கதையெல்லாம் நம்பிடாதீங்க. அதாவது இடி வந்து இத்தனை நாள் கழித்து வீட்டுக்குள்ளே வந்து இப்போ என்ன அதிகமாக கிடைச்சிட போகுது அது தெரியல ஒன்று. சரி, கிடைச்சாலுமே கூட இவங்க சொல்கிற மாதிரி உடனே கற்பனை ஸ்டா உதயநிதி அழைச்சிருவாங்க, இங்கே அழைச்சிருவாங்க, உடனே கற்பனை கதையை கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே ரெய்டு பண்ணுறது எதுக்காக வந்தாங்க, என்ன பண்ணாங்கன்னு ஒரு சின்ன விஷயம் கூட தெரியாதுங்க. என்சிபியில் வந்து இது வரைக்கும் இவர்கிட்ட என்ன கேள்வி கேட்டாங்கன்னு யாருக்கும் தெரியாது. அவங்கவுங்களா ஒரு கற்பனையை கிளப்பி யூடியூப் வியூஸுக்காக போட்டுட்ருக்குறாங்கன்றதை நான் இந்த இடத்துல பதிவு பண்ண விரும்புகிறேன். தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு திமுக மீது வெறுப்பு இருக்கிறதுனால அதோடு இதை தொடர்புபடுத்தி இவரை கைது செய்து விடுவார், அவரை கைது செய்து விடுவார்னு என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று இது. எல்லாமே அவங்க சொன்னால் மட்டும், அவங்க தகவலாக வெளியிட்டால் மட்டும்தான் தெரியும் நம்மளுக்கு. சரி, இந்த இடி ரெய்டை பற்றி நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் சீமான் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவர் வந்து இஸ்லாமியர்கள் என்ற ஒரே காரணத்திற்காக குறிவைக்கப்படுகிறார்கள், இல்லையென்றால் அவர்கள் மீது நடவடிக்கையே எடுத்திருக்க மாட்டார்கள், இஸ்லாமியர்கள் மீது நடவடிக்கை என்று சொல்லியிருக்காங்க. ஸோ இஸ்லாமியரோட வாக்கை கவருவதற்காக மேபி நாம் தமிழர் கட்சி இப்படி ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்று பொள்ளாச்சியில் ஒரு முப்பத்தி ரெண்டு கோடி பக்கம் க கைப்பற்றியிருக்காங்களாம் ஒரு கோழி பண்ண உரிமையாளர் வீட்டில். அவர் திமுகவுக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு திமுகவுடைய பணம் அப்படின்னு சவுக்கு சங்கர் அவர்கள் அடித்து சொல்கிறார். ஏன்னா சமீப காலமாகவே சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து சவுக்கு சங்கர் இல்லை, ஏடிஎம்கே சங்கராக மாறிட்டார் அவர். ஏன் ஏடிஎம்கே சங்கராக மாறிட்டார் அப்படின்னா முழுக்க முழுக்க அவர் ஏடிஎம்கே. அவருடைய ஃப்யூச்சரில் யார் யார் ஜெயிப்பாங்க அப்படின்றத பதிவுலாம் பார்த்தா ஒன்று கூட எல்லாமே ஏடிஎம்கே தாங்க. கம்ப்ளீட்டாக நாற்பதும் ஏடிஎம்கே தான் ஜெயிக்குன்ற மாதிரி ப்ரிடிக்ஷன் சொல்லியிருக்கிறாரு. அவருடைய நடவடிக்கையெல்லாம் தொடர்ந்து அப்படி தான் இருக்கிறது இல்லையா? அதனால் ஆனால் அவர் அவர் ஏடிஎம்கேவோ இல்லையோ, எனக்கு ரொம்ப நாளாக ஒரு கேள்வி இருக்குங்க, சும்மா மனசுட்டு கேட்குறேன் நான். நிறைய பேர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது திமுகவை எதிர்த்து யாராவது ஒருத்தர் கேள்வி கேட்டால் நீ சங்கி அப்படின்றாங்க. இப்போ களத்தில் வந்து ஒரு கேள்வி யார் அப்படின்னா திமுக அதிமுக அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் சமூக வலைத்தளங்கள்னு எங்கே நீ வந்து திமுக எதிர்த்து யார் கேள்வி கேட்டாலும் அவனை சங்கின்றாங்க. அப்போ யார் களத்தில் இருக்கிறாங்கன்னு யார் சொல்கிறாங்க? திமுக பிஜேபி தான் களத்தில் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஏன் அவங்க ஏடிஎம்கேவாக இருக்கக்கூடாதா? ஏன் என்னைய கூட ஏன் சங்கின்னு தெரியும்? ஏடிஎம்கேவாக இருக்கக்கூடாதா நான்? இல்லை நாம் தமிழராக இருக்கக்கூடாதா? இல்லை வேறு யாருமே இருக்கக்கூடாதா? வேறு யாருமே இல்லை ஒரு சுயாட்சி வேட்பாளர் கூட திமுக எதிர்த்து சொல்ல மாட்டாங்களா? என்னப்பா இது நியாயம் இது? இல்லை என்ன இது? திமுகவை எதிர்த்து கேள்வி கேட்டால் நீ சங்கிதான்னு ஒரு முத்திரை குத்தி அவனை கொண்டு போய் பிஜேபியில் சேர்த்து விட்டுறீங்க நீங்களே. ஸோ அங்கே வளர்ந்ததுக்கு மிக முக்கிய காரணமே திமுக தான். அதை நான் இந்த இடத்துல நான் பதிவு பண்ண விரும்புகிறேன். நான் யார் எது சொன்னாலும் உடனே சங்கீதான் ஏன் கிளம்புறீங்க? ஏன் ஏடிஎம்கேன்னு சொல்லி பழகுங்களேன், இல்லை நீ நாம் தமிழர் கட்சின்னு சொல்லி பழகுங்களேன். எல்லாத்தையுமே அங்கே போய் குத்தி ஏன் அவங்க அந்த கட்சியில் போய் நீங்கள் சேர்த்த விட்றீங்க? அப்போ இது பெரும் தப்பு அவங்க தாங்க பண்ணுறது. இது இன்றைக்கி நான் சொல்லணும்னு நினச்சேன் நான். இதை வந்து மனசு விட்டு நான் சொல்லிட்டேன் நான். மற்ற கட்சிகளையும் நீங்கள் பேச விடுங்கன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதே போல் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தருமபுரிக்கு வந்திருந்தார். தருமபுரியில் பேசும்போது நிறைய, அதாவது சமூக நீதி பற்றி பேசுகிற பிஎம்கே வந்து போய் பிஜேபி கூட சேர்ந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொன்னார். கனடானுடைய அதிபர் ஜஸ்டின் ட்ரூடே அவர்கள் நம்ம தமிழ்நாட்டு திட்டத்தை, காலை உணவு திட்டத்தை பார்த்து பெரிய அளவுக்கு பாராட்டி இந்த திட்டத்தை நாங்கள் செயல்படுத்துகிறோம் என்று கூறினார். ஆக்சுவலாக இந்த ஒரு கமெண்ட்டு கனடாவில் இருக்கக்கூடிய ஒரு ஆள் நம்ம ஒருத்தர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தார். கனடாவில் நாலஞ்சு வருஷமாக அங்கே இருக்கிறது, அதில் உணவு காசு கொடுத்து தான் சாப்பிடணும், அங்கே ஃப்ரீலாம் கிடையாது. ஏன்னா வளர்ந்த நாடு, காலைல போனால் காசு கொடுத்து சாப்பிட்டுக்கலாம், அவ்வளோதான். யாருனாலும் அது எப்போந்தே இருக்குது. இப்படி ஒரு புனைக்கதையை கட்டி இந்த அரசியலுக்காக தனது சுயலாபத்திற்காக இதை பேசி கொண்டிருக்கிறார்கள். இதையும் பெருமையாக மக்கள், அந்த மக்களும் ஆ அப்படியா அப்படின்ற மாதிரி கேட்குற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்கன்னு மாதிரி சொன்னாங்க. ஐயா என்னங்க ஐயா உங்கள் கதை சொல்லுங்க ஐயா. இந்த மாதிரி மக்கள்கிட்ட வேறு ஏதாவது சொன்னீங்கன்னா பரவாயில்ல, இது மாதிரி அந்த மாதிரி திராவிட மாடல் வந்து இப்போ கண்டம் விட்டு கண்டம் பாய்ந்து கொண்டிருக்கிறது. எப்படி திராவிட மாடல் என்பது கண்டம் விட்டு கண்டம் பாய்ந்து இந்த ஓங்கிட்டுச்சா ஒன்றரை டன் வெயிட்ன்றாங்களா, அந்த மாதிரி பெரிய அளவுக்கு பாய்ஞ்சிட்டு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, அன்புமணி ராமதாஸ் அவர்கள் என்னென்னா, நாங்கள் வந்து ரிமோட் கண்ட்ரோல் எம்பியாக இருக்க மாட்டோம்ன்ற மாதிரி வந்து சொன்னதற்கு இந்த அந்த ஒரு பதில் உரையாக அமைஞ்சிக்கலாம் நம்ம. சரி, ஃபைனலாக இந்த வீடியோ நிறைவு பகுதியில் நம்ம ஒரு விஷயத்த சொல்லி முடிச்சிடறேன் நான். தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, உதயநிதி அவர்கள் வரும்போது சரி, கனிமொழி அவர்கள் வரும்போது சரி, பெரிய விமர்சனம் என்னன்னா, ராஜபவனில் இருந்துட்டு அதை ஆளுநராக இருந்துட்டு இங்கே வந்திருக்காங்க, மக்களை ப திரும்பி வந்து இதுக்கு போயிடுவாங்க அப்படின்னு பெரிய விமர்சனம் வைக்கிறாங்க. அதுக்கு தமிழிசை சவுந்தரராஜன் என்னென்னா, ஐயா ஆளுநராக இருந்தால் மக்கள்கிட்ட வந்து ஓட்டு கேட்கக்கூடாதா இல்லை வரக்கூடாதா? ஆக்சுவலாக ஒரு நாள் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இவங்க தானே சொன்னாங்க, ஆளுநர் பதவியை தைரியம் இருந்தால் ரிசைன் பண்ணிவிட்டு மக்களோட மக்களாக வந்து ஓட்டு கேளுங்க அப்படின்னு சொன்னாங்களா இல்லையா? ச சட்டசபையிலே சொன்னாங்க அந்த வார்த்தையை. சட்டசபையில் ஆளுநர் ரவி அவர்களுக்கு இந்த உரையை கொடுத்தாங்க. நீ தைரியமான ஆளாக இருந்தால் ஆளுநர் பதவியை துறந்துவிட்டு மக்களோடு மக்களாக வந்து சந்தித்து ஒரே ஒரு ஓட்டு வாங்கி விடுங்கள் பார்க்கலாம், நோட்டாவிற்கு போட்டி போட்டு கொண்டிருக்கும் திமுக பாரதிய ஜனதாவே எங்களுடன் போட்டி போடலாம் என்ற அளவுக்குலாம் வந்து பேசினாங்க. சரி, ரைட்டு. இப்போ அவங்க என்ன பதிலடி என்ன கொடுத்தாங்கன்னா, ஐயா நானாவது ஆளுநர் பதவியை ரிசைன் பண்ணேன், அதுக்குன்னு என்ன குவாலிஃபிகேஷன், திகார் ஜெயிலிருந்து திகார் ஜெயிலிருந்து வந்தால் தான் நீங்கள் குவாலிஃபிகேஷன் ஏற்றுப்பீங்களா? திகார் ஜெயிலிருந்து வந்து நீங்களே போட்டி போடலாமா, நான் போட்டி போடக்கூடாதா ஆ அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்னப்பா அது இப்படி டப்புன்னு இப்படி ஒரு மக்கள் இது பண்ணுற அளவுக்கு இப்படி ஒரு கேள்வி கேட்டாங்களே அப்படின்றதான் மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங்காக இருந்தது. ஸோ இன்னும் நான் நிறைய தகவல்களை பேசணும்னு நினச்சேன் நான். அப்படியே கொஞ்சம் ஹோல்டு பண்ணிவிட்டு ரொம்ப நேரம் கேட்டால் உங்களுக்கு போர் அடிச்சிடும் இல்லையா, அதெல்லாம் நம்ம நாளைக்கு பேசிக்கலாம். நம்ம பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar அரசியல் உண்மைகள். அன்பார்ந்த வாக்காளர் பெருமக்களே, நன்றி, வணக்கம்.